வணக்கம். இன்றைக்கி வந்து five by five Sivankan cross cut basket pay five by five பேட்டர்னில் தான் இருக்கும். ஆனால் சிங்கிள் பார்டர் வரும். அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் ஒரு பேஸ்கெட்டோட மெஷர்மெண்ட்டு பார்க்க போகிறோம். இதோட ஃபுல் டுட்டோரியல் வந்து சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணிடுவேன். அது ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம அதனோட இந்த பேஸ்கெட், இப்போ இந்த ஃபோட்டோவில் தெரிகிற பேஸ்கெட்டோட மெஷர்மெண்ட் மட்டும் பார்க்கலாம். இப்போ இந்த பே அந்த பேஸ்கெட்டோட இது இந்த இப்போ வந்து ஹேண்டில் இன்னும் போடலை. ஹே ஃபுல்லும் எல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஹேண்டில் மட்டும் இன்னும் போடலை. இந்த கார்னர் நாளில் மட்டும்தான் கொஞ்சம் அந்த ஃபைவ் பை ஃபைவ் இல்லாமல் நாட்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வருமோ ஒழிய மீதி எல்லா பக்கம் பாருங்கள் five one two three four five சுற்றி வர ஒரு பார்டர், ஒரு ஒரு நாட் வச்சதுனால அந்த சுற்றி அந்த எல்லோ கலர் பார்டர் வர மாதிரி போட்டிருக்கிறேன். ஃபோர் இன்ட்டு ஃபோருக்கு அதுக்கு எல்லாமே வரும். ஃபைவ் பை ஃபைவ் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்டர் போட்டிருக்கிறேன். நானும் வேறு வீடியோலாம் எதுவும் பார்த்ததும் இல்லை. நான் தான் ட்ரை பண்ணி பார்த்து போட்டேன். நல்லா கரெக்டாக வந்திருக்குது. நல்லா பெரிய சைஸ் பேஸ்கெட்டு. அது மெஷர்மெண்ட் பாருங்க பாருங்கள் வந்து ஒரு அடிக்கு அப்புறம் two point five fourteen point five inches இருக்குது length. Fourteen point five inches length இருக்குது. அகலம் வந்து எயிட் இன்ச்சஸ் இருக்குது. அகலம் எயிட் இன்ச்சஸ். ஹைட் பார்க்கலாம். இப்போ கைப்பிடி போட்டதுக்கப்புறம் தான் மெஷர்மெண்ட் எடுக்கிறேன். கரெக்டாக ஒரு அடி டுவெல் இன்ச்சஸ் ஹைட் வந்து டுவெல் இன்ச்சஸ். ஹேண்டில் வந்து ஃபைவ் ஒயர்ஸில் போட்டிருக்கிறேன். ரெண்டு ப்ளூ ஒயர், ரெண்டு ஆரஞ்சு கலர் ஒயர். ஒரு பார்டர் வந்து எல்லோ கலருங்கிறனால ஒரு ஒரு ஒயர் மட்டும் எல்லோ கலர் வச்சு அஞ்சு ஒயரில் ஹேண்டில் போட்டிருக்கிறேன். நல்லா டைட்டாக திக்காக போட்டிருக்கிறேன் நான். உள்ளே எல்லாமே நிறையா ஃபுல்லு எப் நீளமாக விட்டு தான் எப்போதும் போல் எல்லாம் சொருகிட்டு பேஸ் எல்லாமே சொருகி தான் திருப்பி கைப்பிடி போடுவேன். நல்லா சைஸ் பாக்ஸ் மாதிரி வந்திருக்குது. இது வந்து நல்லா மொத்தமான ஒயரு, ஃபஸ்ட் குவாலிட்டி ஒயர்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் போட கஷ்டம்தான். இப்போ இதில் பாருங்கள், இந்த நீள வாக்கில் வந்து அந்த அன்ஈவனாக நாட்டை ஹே கேப்பெல்லாம் வரவே வராது. ஃபைவ் பை ஃபைவ்ல three by three five by ஃபைவ்லாம் அந்த மாதிரி வரவே வராது. ஏன்னா நாலு கார்னர்லேயுமே ஒரு ஒயரை உள்ளே கட் பண்ணி சொருகிட்டு போடுவோம். அதனால் பாருங்கள், உள்ளே எல்லாம் பேஸ் எல்லாமே சொருகி நீட்டாக சொருகியிருப்போம் பாருங்கள்.
ரொம்ப அழகாக வந்திருக்குது. இதனோட ஃபுல் டுட்டோரியல் சீக்கிரமாக வந்து போட போட போகிறேன். எப்படி இந்த வாரத்தில் போட்டுருவேன், கண்டிப்பாக பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். ரொம்ப அப்படியே பெரிய ரொம்ப மொத்தமான ஒயருங்கிறனால பாக்ஸ் மாதிரி நல்லாவே கிடச்சிருக்குது பேஸ்கெட்டு. நல்ல பெரிய சைஸும் நல்ல பெரிய சைஸு, அகலமாகவும் இருக்குது, நீளமும் அதிகமாக இருக்குது. சைஸ் பாருங்கள் எப்படி அழகாக வந்திருக்குதுன்ட்டு. இதுதான் ஃபுல் வியூ, பேஸ்கெட்டோட ஃபுல் வியூ இதுதான். ரொம்ப சீக்கிரமாக நான் ஃபுல் டுட்டோரியல், கிளியர் டுட்டோரியல் போட போகிறேன். கண்டிப்பாக எல்லாம் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கேளுங்க கமெண்ட்டில். Okay, thank you.